கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் தள்ளிடுறாங்க, கொண்டு போய் பெற்ற தாயை அப்படிலாம் செய்யறாங்கல்ல. பேருக்கு அன்னை இல்லம் கொண்டு போய் சேர்க்கறது முதியோர் இல்லம்.
முதியோர் இல்லத்துல.
இப்படி எல்லாம் ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன்னா காயத்ரிக்கிடான மந்திரம் இல்லை, காசிக்கு சமமான சேத்திரம் இல்லை, கங்கைக்கு சமமான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை, தாய்க்கு சமமான கோவிலும் இல்லை இருக்காங்க.
ஆ.
அதுக்குதான் ஒரு கவிஞன் அப்பவே எப்படி சொல்லியிருக்காரு, என் தாய் என்னும் ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவதும் எதுக்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து நீ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. பெற்ற தாயிற்காக பெருமை கொடுத்து பாடி வச்சிருக்காரு. அது மட்டுமா, வள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கொடுத்திருக்காரு, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு, ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பாடல்களை வைத்து வச்சிருக்காரு. இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுமா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கொடுத்தாரு வள்ளுவர் பெருந்தகை. ஆனா அத முதல் குறள் என்ன? முதல் குறள் என்னப்பா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு.
ஆதிபகவன் முதல் உலகு.
அப்படின்னா யாரு? ஆதி பகவான்றது யாரு? பெற்ற தாய் தந்தையோட பேரவே அங்க வச்சிருக்காரு, பெருமை சேர்த்திருக்காரு.
ஆ.
எத்தனை குறள் இருந்துட்டாலும் முதல் குறள்ல தன்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கு தான் அவர் பெருமை சேர்த்திருக்காரு. அது மட்டுமா, என்ற பொழுதில் பெரிதுபோக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்.
அதுதாம்மா.
ஒரு தாயாகப்பட்டவள் தன்னுடைய குழந்தையை பத்து மாதம் இந்த கருவறையில சுமந்து பெற்றிருக்கும் பொழுது சந்தோஷப்படுகிறாள். அதை காட்டிலும் எப்ப சந்தோஷப்படுகிறார்னா பிறர் பாராட்டும் பொழுது. தன்னுடைய பிள்ளைய வந்து நல்ல பிள்ளையா இருக்கானே, நல்ல அறிவான பிள்ளையா இருக்கானே, நல்ல திறமையான பிள்ளையா இருக்கானேன்னு பிறர் புகழும் பொழுது அதை காட்டிலும் சந்தோஷப்படுகிறார் பெற்ற தாயாகப்பட்டவள். பாருங்க, அப்ப மீசை வைத்தவரெல்லாம் ஆண் மகன்லாம் கிடையாது. எந்த ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, தன்னுடைய பெற்ற தாய் வந்து கடைசி வரைக்கும் முழுமையா வச்சு காப்பாத்தணும். தாய்க்கு பின் தாரன்றாங்க. பொண்டாட்டியும் பார்க்கணும், புள்ள குட்டியும் பார்க்கணும். இப்ப யார் அதெல்லாம் செய்யறா?
அம்மா தாய்க்கு பின் தாரம்னு சொல்றாங்களே
ஒரு சில பேர் அப்படித்தான் இருக்காங்க. இருங்க இருங்க, சரியா சொன்ன நானு? சரியா சொன்னா தலைய தலைய ஆட்டாதீங்க, ஒரு கையை கையை தட்ட வேண்டியதானே.
அம்மா, ஏன்னா தாய்க்கு பின் தாரம் சொல்றாங்கல்ல.
எங்க ஆத்தா கை தட்டிட்டாங்க, எங்க ஆத்தா தாய்மாரு. நன்றிதா நன்றிதா.
ஒரு விஷயம் கேளுங்க, தாய்க்கு பின் தாரம் சொல்றாங்கல்ல, தாய்க்கு பின் தாரம் ஏன் சொல்றாங்க?
அம்மா
தாய்க்கு கொடுக்கக்கூடிய அனைத்து என்ன என்ன செய்யணுமோ அதை பூரா பொண்டாட்டி கொடுக்கும். தாய் என்னென்ன சின்ன வயசுல நம்மளை இப்ப தோல்லையும் மார்லையும் போட்டு பால் கொடுத்து பசி ஆத்தி என்னென்ன பண்ணணுமோ நம்ம முடியாத காலத்துல அந்த பொண்டாட்டி செய்யும். அதனாலதான் தாய்க்கு பின் தாரம் இருக்காங்க. அது என்ன, பொண்டாட்டி கொடுக்க கூட கொடுக்க முடியாத ஒரே சுகத்தை தாய் கொடுக்க மாட்டா. அதனாலதான் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லியிருக்காங்க உலகத்துல.
இதெல்லாம் இருந்துட்டாலும் அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா மனசுக்காகுமா? இந்த மான பிடிக்க நடுவரை மான பிடிக்க இந்த மான பிடிக்க முடியுமா? இத புடிச்சு விட்டா அடக்க முடியுமா உங்களால? இந்த மான பிடிக்க
எப்படி பிடிக்கிறேன் பாருங்க.
இத புடிச்சு விட்டா அடக்க முடியுமா?
கேள்வின்ற இடத்துக்கு வந்துருவோம்.
ஆ.
ஆமாமா,
மானுங்கதான் இருக்குண்டாச்சு,
ம்.
விடாதியா ஆள விடாதியா.
எல்லோரும் மானுங்கதான் இருக்குன்னு ஒட்டு மொத்தமா சொல்லிட்டீங்க.
உங்க நாட்டு மக்களே சொல்லிட்டாங்க.
ஆனா மானுங்கதான் இருக்கு. இந்த மானு வேணும்னா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் வேணும்.
கேளுங்க.
சரி, நான் இருக்கக்கூடிய இடம் என்ன இடம்? வேள்விமலை சாரல் முருக முருகனுக்காக திணியை விதைச்சு வச்சு கருணை சிந்தையை கருந்தினை சிந்தனையை விதைச்சு வச்சு முருகனுக்காக நாங்க காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். காவல் பார்க்கின்ற பொழுது எப்ப எப்படிப்பட்ட பெண் இங்க வரணும்னா ஒரு பருவம் அடைந்த மங்கை தான் இந்த இடத்துல வந்து காவல் பார்க்கணும். அதே போல பருவம் அடைந்த மங்கை இப்ப நான் காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இதே போல ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள். இங்க பாருங்க, ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள். அதே பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தால் பத்து நாள். அதே பெண்ணு புள்ள குட்டி பெத்தா ஆறு நாள். இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க பாப்போம்.
கேள்வின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க.
கேட்கணும்ல, அப்புறம் சும்மாவா இருக்கு கேள்வி கேட்கணும்ல. ஏழாயிரத்தி நூறு ரூபா சம்பளம் காலையில கை நிறைய என் தம்பி கொடுப்பான்.
சத்தி எடுத்து வைடா.
ஆமா, அடுத்து வச்சிருவான் தம்பி, சும்மா இல்ல, அள்ளி அள்ளி கொடுக்கும் கரங்கள் என் தம்பி.
கேள்வின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க.
ஆஹ் ஒரு நாள் தாப்பா
ஐநூறு ரூபாய் குறைச்சுக்குங்க. அதான் சொல்லலைன்னா டோட்டலா
ஏன் குறைக்க சொல்றீங்க? என்னைக்கும் கூட்டி கொடுத்துட்டே
கேட்ட கேள்வி நல்லா இருக்கியா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுனா நான் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி சம்பளம் டோட்டலா காலி வரும். ஆமா, காலி பண்ண விடுன்றாங்க.
நீங்க சொல்றதை கூட்டி கொடுக்கறது வந்து அருண் தான்.
ஆமா. ஏமா என்ன கேள்வி கேட்டீங்க?
அவன் லூசு.
என்ன கேட்டீங்க? ஒரு பெண்ணு, ஏமா இங்க வாமா, என்ன கேட்டீங்க?
ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள்.
பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள்.
எல்லாரும் கேள்வியை நல்லா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்,
ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள். அதே பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தால் பத்து நாள்.
பத்து நாள்.
அதே பெண்ணு புள்ள குட்டி பெத்தா ஆறு நாள்.
ஆறு நாள்.
அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டு.
விளக்கம் சொல்லணும். ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள்னா இது நாள் கணக்குல வராதுமா?
நாள் கணக்கே கிடையாது.
நாள் கணக்கு கிடையாது.
சரி,
ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள்னா ஒரு பெண்ணு வயதுக்கு வந்துட்டாலோ பருவம் அடைஞ்சிட்டாலோ ஒரு ஆண்மகனுக்கு தாய்க்கு தகப்பனுக்கு அஞ்சு நடக்கணும்.
ஆண்மகனை பார்க்கின்ற
ஆண்மகனை பார்க்கும் பொழுது அஞ்சு நடக்கணும். பருவம் அடைஞ்சிட்டா அஞ்சு நடக்கணும்.
ஒரு ஆண்களை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு ஆண்மகனை பார்த்தாலும் ஒரு பெண்ணு தக்க பருவம் அடைஞ்சா அப்படின்னா, ருதுவாயிட்டா அப்படின்னாலே, பருவத்துக்கு வந்துட்டா அப்படின்னாலே ஆண்களை பார்க்கும் பொழுது ரொம்ப தலை குனிந்து ரொம்ப மரியாதையா என்னைய மாதிரி ஆமா என்ன சொல்லிட்டு சார்.
உங்களை மாதிரி சொல்லிக்கிட்டாங்க, ஊர்ல சொல்லிக்கிட்டாங்க மரியாதையான ஆளுன்னு. அப்படி அஞ்சு நடக்கணும். அதுதான் பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள். இன்னொன்னு என்ன கேட்டீங்க?
அதே பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தால் பத்து நாள்.
திருமணம் முடித்தால் பத்து நாள்.
அது நாள் கணக்கு கிடையாதா?
அது நாள் கணக்குல வராது.
சரி,
ஒரு பெண்ணை திருமணம் முடித்தா பத்து நாள்னா தன்னுடைய கணவனை கைப்பற்றினால் அதுதான் பத்து நாள்.
கணவரை கைப்பற்றினாள்.
கைப்பற்றினா பத்து நாள்னு அர்த்தம்.
சரி, அதே பெண்ணு பிள்ளை குடி பெத்தா ஆறு நாள்.
மூணாவது என்ன கேட்டீங்க? ஒரு பிள்ளை ஊட்டி பத்தா ஆறு நாள்னா ஒரு தாயாகப்பட்டவள் என்ன செஞ்சா பிள்ளை ஊட்டி பத்துட்டான்னா நம்ம தாய்மா அடைஞ்சிட்டோம் அப்படின்னு மன ஆறுதல் அடையணும். இதுதான் ஆறு நாள். ஒரு பெண்ணு பிள்ளை ஊட்டி எடுத்தா
பருவம் அடைஞ்சா அஞ்சு நாள்னா பருவ, அதாவது ஆண்களை பார்க்கின்ற பொழுது அஞ்சுவது. பத்து நாள் அப்படின்னா கணவரை கைப்பற்றுவது.
ம்
ஆறு நாள் அப்படின்னா நான் வந்து முழு பெண்ணா பெண்ணாகிவிட்டேன், தாய்மை அடைந்து விட்டேன் அப்படின்னு மனம் ஆறினாள்.
தாய்மை அடைஞ்சிட்டேன், மனம் மாறணும்.
என் நாள் கணக்கு கிடையாது ஒரு விஷயம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க.
சரியா?
அந்த ஆட்டைக்கு வர தாய்மார்கள்லாம் தட்டுறாங்க. சரி, நன்றி சொல்லுவா.
சரிதானங்க?
ஆமா சார், ரொம்ப சந்தோஷம்.
கைதட்டி அனைவருக்கும் நன்றி நன்றி.
நல்லா பேசுறீங்க.
ஏமா அதெல்லாம் தெரியுது உங்களுக்கு, இது மட்டும் தெரியலையே.
அதெல்லாம் உங்களுக்கும் தெரியுது. உங்களுக்கு இந்த இசெல்லாம் தெரிஞ்ச, உங்க அசி தெரிஞ்ச உங்களுக்கு
ஐவகை குறிஞ்சி நிலம்
ஐவகை குறிஞ்சிகளே
உங்க அப்பனுக்கு சொந்தம்,
உங்க அப்பனுக்கு சொந்தம்,
உங்க அப்பனோட அப்பனுக்கு
அப்பனோட அப்பனுக்கு
அகிலம் எல்லாம் சொந்தம்.
இது அகிலம் எல்லாம் சொந்தம்.
விந்தையுள்ள வேலிமலை இது முனிவருக்கு சொந்தம்.
ஐயோ வேள்வி மலை முடிவருக்கு சொந்தம்.
இப்ப விவரப்படி பார்க்க போனா
சட்டப்படி பார்க்க போனா
இந்த ஒரு பஞ்சாயத்து படி பார்க்க போனா
இந்த ஒரு பஞ்சாயத்து படி பார்க்க போனா
இந்த ஒரு நாயப்படி
எப்பா நாயை புடிச்சிட்டு வருவீங்களா?
இங்க இல்லையாப்பா நாயி.
நாயை பிடிச்ச கடிக்க விடுறதுக்கா
இந்த அந்த நாயை பிடிக்கியா முத உள்ள ஒரு உள்ள ஒரு ஜெயபாரதி
இந்த ஒரு நாயப்படி பார்க்க போனா
நாயை படி பார்க்க போனா இந்த மானு, இந்த அழகு மானு, குட்டி மானு, சுட்டி மானு, சொட்டவாழ குட்டி மானு
இந்த மானு, இந்த அழகு மானு, இந்த குட்டி மானு, இந்த சுட்டி மானு, இந்த சொட்டவாழ குட்டி மானு எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
என் வயது குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
சொல்லியாச்சு, கேட்டாச்சு கேட்டாச்சு.
வேடவரே இருங்க, இப்ப பா
அவர் குட்டி போடாத மானி எப்படி இருக்குன்னு கூட விளக்கம் சொல்லிட்டார்.
இருங்க, நாங்க கேட்கல அந்த குட்டி போட்ட மானே அப்படின்றது தெரியல மேடம்.
அவங்களுக்கு கேட்கல.
இப்ப அஞ்சு நாள் இப்ப என்னென்ன சொன்னீங்கல்ல அந்த கதையில அவர் சொன்னார்ல, இப்ப எங்களுக்கு சந்தேகம் வருதுல்ல, குட்டி ஓட்டமான குட்டி போடாமான்னு எப்படி அவர்
என்னப்பா உனக்கு சந்தேகம்?
அத்தியாரே, நான் சொல்லும் போது நீங்க கேட்கல கேட்கல, ஆனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்க.
கேட்கல. ஆனா நீங்க இந்த பாட்டுல சொல்லும் போதே கரெக்டா இருக்குங்க.
நல்ல விவரமா சொல்லுங்க.
ஏன்னா குட்டி ஓட்ட மானா இருந்தா நீங்களும் ஒரு தடவை நல்லா கேட்டுக்குங்க.
ஆஹ்
குட்டி ஓட்ட மானா இருந்தா வகுத்துல தார தாரையா சார சாரையா கோடு கிடக்கு.
ரேக ரேகையா
சொல்லும் போதே எவ்வளவு எங்களுக்கு இன்பமா இருக்கு.
பாத்திருக்கீங்களா?
குட்டி ஓடாத மானுன்னா குட்டி ஓடாத மானு எப்படி இருக்கும் தெரியுமா?
அப்ப விஜயராம அப்பனை பார்த்த மாதிரியே இருக்கு.
குட்டி ஓடாத மானு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி தலை தலைன்னு கொள்ளு கொள்ளுன்னு மொள்ளு மொள்ளுன்னு அப்படி இருக்குங்க.
ஆஹா, கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு
என்ன முன்னழகு என்ன பின்னழகு என்ன அந்த மானுக்கு. அப்ப ஏமா இது குட்டி மட்டும் போட்டு இருந்தா
ஆத்தத்தோ ஆத்தத்தோ.
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
விட்டுட்டு நான் போயிருப்பேன். குட்டி போட மான் இல்லம்மா, இது கெட்டியான புருவம் அம்மா. வந்து திரும்பி போனா எங்க வம்சத்துக்கு ஆகாது. வந்த மான மறைச்சு நீ இப்படி வாதம் பண்ண கூடாது. ஆகட்டு என்று தலையாட்டு
ஆகட்டும் என்று தலையாட்டு
ஆட்டு நல்ல ஆட்டு, எனக்கு ஆயிரம் ஆயிரமா வருமே பாட்டு.
ஏ ஆயிரம் ஆயிரம் வருவதெல்லாம் பாட்டு.
கண்ணுல கண்ணமான காட்டு,
கண்ணுல மனநீங்க காட்டு
ஆயிரம் ஆயிரமா வருமே பாட்டு. கட்டினி வைக்காதடி பட்டினி போடாத,
கட்டி நீங்க போடாத, நீங்க பட்டினி போடாத.
உச்சி மலையை விட்டு ஓடி வந்த காட்டுக்குள்ள வள்ளி
உச்சி மலையை விட்டு ஓடி வந்த காட்டுக்குள்ள அம்மா
கட்டி வாடுதம்மா குறிஞ்சி காட்டு எல்லைக்குள்ள. கட்டினி வைக்காதடி பட்டினி போடாத.
பட்டினி பட்டினி போடாத.
இது கள்ளகவனோ ஏதுமில்லா கட்டழகுமானு, கள்ளகவனோ ஏதுமில்லா கட்டழகுமானு, இது கட்டி அணைச்சு தூக்கிடவே வந்துடுவேன் நானு.
கட்டிமானே.
ஆத்துக்கு போகலாம் அவசியம், இந்த ஆம்பளைக்கு பொம்பளை வேணும் அவசியம்.
ஏய், ஆத்துக்கு பால அவசியம், இந்த அம்மாலைக்கு பொம்பளைக்கு அவசியம்.
பொட்டாசிக்கு குச்சி அவசியம், பொட்டாசிக்கு குச்சி அவசியம், இந்த அட்டதுல புத்திய கேளு அவசியம். கட்டினி வைக்காதடி பட்டினி போடாத.
நீ வைக்காத, நீங்க பட்டினி போடாத.
திட்டம் போடு திட்டம் போட்டு நடு திட்டம் போட்டு
திட்டம் போட்டு
நேரம் நெருங்கிருச்சு, வேலை இருக்க காலம் தான் உண்மையம்மா பொய்யில்லம்மா. போயித பிடிக்க வந்தேன் உண்மையம்மா பொய்யில்லம்மா, நீ போயித பிடிக்க வந்தேன்.
வேட்டை இருக்குதானே?
திட்டம் போடு திட்டம் போட்டு.
மானை பத்தி தெரியும் உங்களுக்கு, வேட்டையை பத்தி தெரியும்.
மானை பத்தி தெரியும் தெரியுமே.
வேட்டையில எத்தனை வகையான வேட்டை இருக்கு?
வேட்டையில உங்க எத்தனையோ வேட்டை இருக்கு.
ஐவகை வேட்டைங்கிறோம்.
ஐவக வேட்டை, மண்டிலம் மகாமண்டிலம் ஆருடம் பைசாசம் பிரத்யோகம் ஐவக வேட்டை இருக்கு.
ஆளிட ஆக ஐவகை வேட்டை இருக்கு. ஐவகை வேட்டை இருக்குல்ல? மானை பத்தி தெரியுமில, வேட்டையை பத்தி தெரியுமில?
தெரியுமே தெரியுமே.
மானுக்குரிய அங்க லட்சண அடையாளத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
அம்மா அடையாளத்தை தெரியாம எவ்வளவு நேரமா கத்திட்டு கிடக்க.
இங்க கிடையாதுல்ல. நான் இருக்கக்கூடிய நான் இருக்கக்கூடிய வனத்துல, நான் இருக்கக்கூடிய இடத்துல எத்தனையோ மான்கள் வந்து போகுது. நீங்க அடையாளம்னு சொன்னாதே இதுதான் உங்க மானுன்னு நாங்க பிடிச்சு கொடுக்கறதுக்கு சௌரியமா இருக்கு எங்களுக்கு.
அடையாளத்தை சொன்னா கொடுத்துருவீங்க.
எங்க சொல்லுங்க பாக்கலாம், அங்க லட்சணத்தை சொல்லுங்க.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்,
காயாத கானகத்தே நின்று லாபம்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
நின்று லாபம் நற்காரிகையே.
ஆ ஆ ஆ ஆ ஆ மேயாத மான் இது மேயாத மான்.
இது மேயாதமா ஆ
ஆ ஆ
ஆ
ஆ மேயாத மான்
மேயாதமா
மேவாத மான் மேயாத மான்.
மேயாதமா மேயாதமா
மேவும் கானகம் அடைந்து நறுதந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கன நின்று துணந்து படர்ந்து மேயாதமான்.
மேவும் காண கடந்து நரிதந்தனமும் குணுகும் கமலம் களவங்க மனங்கு உணர்ந்து படர்ந்திடமே யாதமான்.
காணக்குறவர் கண்மணி எனவள காண குயிலின் நிகர்குரலுடையது மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி அளவன காணக்குறவர் நிகரது உடையன மேயாதமான்.
தேனும் பாகும் தினை மாவும் தின்பதினால் ஒரு புள்ளரு போதும்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல்லர் போத.
தேனும் பாகும் தினை மாவும் தின்பதினால் ஒரு புள்ளரு போதும் மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல்லர் போதும் மேயாதமா.
அடிபெருத்து நுனி சிறுத்து முடி கருத்து, அடிபெருத்து நுனி சிறுத்து முடி கருத்த கொம்புள்ளமான்.
அடிபெடுத்து நுனி சிரித்து நுனி கருத்த அடிபடுத்து நுனி சிரித்து நுனி கருத்த கொம்புள்ளமான்.
அடிபெருத்து நுனி சிறுத்து முடி கருத்த கொம்புள்ளமான்.
அடிபடுத்து நுனி சிரித்து நுனி கருத்த கொம்புள்ளமான்.
மேயாதமான் சாயாத சாயாத கொம்புரல் இருந்தாலும்
சாயாத சாயாத கொம்புரேடு இருந்தால
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மா மானே மானே. மான்வர கண்டதுண்டோ
ஒரு மாண்டார கண்டதுண்டோ
அது கொள்வார்கள் மேனி
புல்வாழ்கள் மேனே.
கண்டிட குதிரை அழகிய மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ உண்டோ
ஆக மானைக்கு மறுபெயர் பெண்ணு, மங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, கங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, பூவுக்கு மறுபெயர் பெண்ணு.
ஆ.
நம்ம ஆணுக்குரிய அங்கள் லட்சணம் அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளத்தை சொல்றீங்களே என்ன?
ஏமா இவ்வளவு நேரமாக உன்னை ஐத்தான் தான் தேடி வந்தேன்.
எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
காதலிக்கிறேன்.
காதலிக்கிறீங்களா?
உங்களை
ஆஹா
எங்க அம்மா கூப்பிடவா?
காதலிச்சு கல்யாணம் பண்ணி
இருங்க, உங்களை எல்லாத்தையும் எங்க அம்மாட்ட சொல்றேன்.
ஆமா,
நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு
நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டி
பறிக்க கூடாதோ லேசா தொட்டு, கட்டி போடாத குமரிச்சிட்டு கண்ணு போடாத காதல் வெட்டு. நேத்து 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 பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா. பெட்டை பின்னாலே சேவல் வரும், சேவல் பின்னாலே ஆவல் வரும்.
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ வள்ளி பொண்ணு.
பெட்டை பின்னாலே சேவல் வரும், சேவல் பின்னாலே ஆவல் வரும். தத்தி தள்ளாடும் தங்க கூடம் வந்து சேராதோ அந்த புறம். தத்தி தள்ளாடும் தங்க கூடம் வந்து சேராதோ அந்த புறம். உன்னை நினைப்பேன், நினைச்சு கையால் எடுப்பேன், நினைச்சு நெஞ்சோட நினைப்பேன், அணைச்சு எல்லாம் முடிப்பேன்.
நேத்து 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 பூத்தாலே ரோஜா மொட்டி. ஏய் ஆமா வாமா, ஏய் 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 அண்ணே.
அண்ணே,
சொல்பா, சொல்லுங்க.
ஏய் முகம் மாறிடுச்சு அண்ணே முகம்.
என்னடா முகமே ஒரு மாதிரி டெரரா இருக்கு.
ஐயா அப்பா,
மைக்கை ஏன் எப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்க?
நல்லபடியா சாமியை கும்பிடுங்க, கல்யாணம் முடிங்க.
என்னனே மைக்?
மைக்கு உறுதியா இருக்கு.
என்னனே
நீதான்டா
சொல்லுங்க.
நான் என்ன ஏன்
அண்ணேன்னு கூப்பிட்டனே சொல்லுங்க. என்னனே
சொல்லியா சொல்லு தங்கச்சி.
அண்ணே என்னனே
சொல்லுங்க.
என்னனே தெரியல.
ஆ
நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு.
தங்கச்சி.
ம் நல்லபடியா சாமியை கும்பிடுங்க, கல்யாணம் முடிங்க.
அண்ணன் என்ன கோளாறுல இருக்கான் தெரியுமா?
ம்
என்ன கோளாறுல இருக்காரு?
தங்கச்சி சொல்றாங்க போன தங்கச்சிக்கே இன்னும் கல்யாணம் பண்ணல.
இங்க பாரு.
நாங்க ஏழு பேரும் சும்மா இருக்கிறோம்.
ம்
தங்கச்சியை கட்டி கொடுத்தாதே நாங்க கல்யாணம் பண்ண முடியும். வெறுப்புல பேசுறாங்க.
வெறுப்புல பேசுறீங்களா? தங்கச்சி சீக்கிரம் கல்யாணம் பண்ணாதான் நீங்க ஏழு பேரும் கல்யாணம் பண்ண முடியும்னு, அப்படித்தானே?
ஆமா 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 ஆமா.
சரி இருக்கணும். ஏன்னா எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, யார் கடன் இருந்தாலும் மாறி கடன் இருக்கக்கூடாது.
ம் ஆமா ஆமா. ம் சாமியை கும்பிடுங்க.
அதனால நம்ம நம்ம தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஒரு பாடல், அவருடைய பாடல்.
ம்.
அப்பநாட்டு சீமையிலே, அப்பநாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி, முத்துராமலிங்கமடி,
அப்புறம் சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி.
முத்துராமலிங்கமடி, திருமகன்.
எங்கள்
அறிவும் நல்ல அன்பும் நல்ல புண்ணிய பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. ஏ ஆப்பநாட்டு சீமையிலே கண்டதில்ல தங்கமடி முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. மான காத்த மரபடி எங்கள் குல தெய்வமடி. நாங்களெல்லாம் போய் வருவோம் தேவர் மகான் சன்னதிக்கு. அப்பா அப்பா அப்பா
தேவரையா
வானம் காத்த மரபடி எங்கள் குல தெய்வமடி. நாங்களெல்லாம் போய் வருவோம் தேவர் மகான் சன்னதிக்கு. பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. ஐயா பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோம். ஏ ஆப்பநாட்டு சீமையிலே கண்டதில்லை முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வம். அறிவும் நல்ல அன்பும் நல்ல பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட தேவர். ஏத்தா ஏத்தா எங்கத்தா போறீங்க? வாங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இங்க வாங்க. மாலை மாத்திரை பார்த்துட்டு
இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு மாலை மாத்த போகையில கிளம்பி சரியா போயிட்டு இருக்கீங்களே என்ன? இங்கிட்டு வாங்க தான். மாலை மாத்திர காட்சியாணி பெற்றெடுத்து
இப்ப என்ன காலி இது காலி இல்லாத செய்யுமா?
அப்ப இருக்கிற காலி ராணி பெற்றெடுத்து எங்கள் குல தெய்வம் மூவேந்தர் குலம் காத்த தங்கமே. நம்ம முத்து ராமலிங்கத்தையே போற்றுவோம். தேவர் மகன் முத்து ராமலிங்கத்தையே போற்றுவோம். ஏ ஆப்பநாட்டு சீமையிலே கண்டதில்லை முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. அறிவும் நல்ல அன்பும் நல்ல புண்ணிய பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி.
வாங்க தாத்தா, இங்க வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வள்ளி வேடனாக வந்த
முன்னாடி வாங்க தம்பி. முருகா, உலக மக்கள், நாட்டு மக்கள், தெய்வான வள்ளி தெய்வயானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன். தெய்வயானை வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். என இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டா இருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய என்றே அழைக்கட்டும்.
அப்படியே ஆகட்டும். முருகா முருகா கெட்டிமால முழங்கட்டும். பெண்கள்லாம் கொலா முருகா கை தட்டுங்க.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு நல்லா வாழ வேணும். பசி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், துட்டு பெருக வேணும், ஞான தங்கமே மதவான ஸ்வரூபத்தே பாதார விந்தமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுப மங்களம். கணபதி ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுபமங்களம் மங்களம். டிடி சங்கரா சுவாமிக்கு வாழ்க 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 வாழ்கவே. அனைவருக்கும்.